இதுக்கு ஏய் ஆத்தே ஓடி போச்சு. சின்ன மசம் தான் தான் நிற்கிது. அந்த சின்ன மசம் இந்தா வருது வருது. பம்பு சரியான பாம்பு, நல்ல பாம்பு. எத்த தட்டி மொசலை பிடிக்குது. ஏ ஆத்தே அது. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இப்போ நம்ம நண்டு மக மூத்த ஆடு வெட்டிக்கு சரி வாங்க நம்ம கடை கடன் ஆரம்பிப்போமா. நண்டு மக காலையிலேருந்து ஆடு வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மூத்த இந்த விரட்டுற எல்லாம் 7 மாதக்கிட்ட ஆயிடுச்சு. நான் பச்சை மேயிறதுனால விரட்டுவாளுங்க. இப்படியா காலையில் 6 மணிக்கு நம்ம தென்னாவட்டு மக ஆடு விரட்டினாங்க. நம்ம பெரிய கடாய்க்கு விழுந்துச்சு. இப்போ கண்ணாண்டா நண்டு மக விரட்டி இருக்கா. இல்லை இன்னும் வட்டம் போட்டுக்கு இருக்கா அவளை. யாத்தே இவன் பண்ணுற கச்சாமையும் கத்த வரையாம போல அவர் யாத்தே. இப்போ அடுத்து யார் விரட்டுறாண்டா? கரெக்டாக நண்டு மகளும் கருவாச்சி மகளும் ஒன்றா ஏண்டா ஈண்டுச்சு உங்களுக்கு தெரியும். அந்த மக்காச்சோள காட்டுக்குள்ளே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அவளே தான் அன்றைக்கி நம்ம கருவாச்சி மக ஆடு வெட்டுறாங்க. இப்போ இருந்து ஆடு வெட்ட ஆரம்பிச்சிட்டா. ஒரு காலையிலேருந்து நம்ம கடா வரிசையாக ஒரு ஆடாக அப்படி பருவம் இவ்வளோ 7 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆட்டுக்கு விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம கருவாச்சி மகளும் ஆட்டுக்கு விழுந்துட்டா. என்ன எல்லாம் நம்ம பெரிய பயவுள்ள மாப்பிள்ளைக்கு தான் விழுந்துச்சு. நம்ம மாப்பிள்ளை காலையில் பருத்தி விதை அதுக்கு தான் அவனுக்கு விடாமல் வச்சுக்கிட்டே இருக்கோம். டெய்லியும் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் அளவு நல்லா பருத்தி விதை வைக்கிறோம். பரவாயில்ல, கொஞ்சம் இதாக தான் இருக்கேன். ஒடுங்க விடாமல் பண்ணணுங்க. இந்த மழைக்காலம் வேறு மேய மாட்டேன். இன்றைக்கி சத்தியமாக மேய மாட்டாங்க. அடிக்கிற வெயிலுக்கு மழை இன்றைக்கெல்லாம் பிச்சு வரப்போகுது. கரெக்டாக நம்ம டெய்லியும் கரெக்டாக ஒரு 11:15 அந்த கிடமாடெல்லாம் தண்ணிக்கு நேராக அப்படி போய்க்கிருக்கு. நம்ம கரெக்டாக அங்கிட்ட வந்து இதே இடத்துல மீட் பண்ணிடுறோம். பயம் இல்லை. இந்த போகுது அந்த மனுஷத்தை எனக்கே தெரில. வேறு உட்காந்து பார்த்தாலும் தெரியுமா? சத்தியமாக தெரியாது. தள்ளி போகுது. ஆனால் மணி சத்தம் தான் அங்கிட்டு இருக்கு. வர்றா வரு பழுகு மக. இவ வந்து கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு இவ இன்னும் 7 மாதம் ஆக இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு 10-15 நாள் ஆகுது. இவ ஜனவரி 31 பிறந்தா. இப்போ ஆகஸ்ட்டு 16 ஆகுது. இப்போ பார்த்துக்குங்க, இன்னும் ஒரு 15 நாள் கிட்ட ஆச்சுன்னா இவ எவ்வளோ 7 மாதம் ஆகணும். அதனால் 7 மாதத்துக்கு முன்னாடி ஆடு வரட்டினா நல்லாயிருக்கும். நீ வாழாட்டியாத, நீ வாடு பச்சை மேயிறதுக்கு நான் வளரணும், நீ யாவது வளரணும். பழுன்னு பேர் சொல்லு. குட்டியமாக தான் குட்டியாக போயிட்டா. நீ யாவது பேர் சொல்லு என்ன. இவ நம்ம ஜனவரி 18 பிறந்தா. சரியா இவ 7 மாதம் ஆச்சுல நம்ம கருவாச்சி. இவ கட்ட சைஸ் தான். 7 மாதம் ஆகி ஏன் வளரலன்னு கேட்டிங்கன்னா, இவங்க அம்மாத்தார் கால ஸ்கைஃபாலு அவங்க மாதிரி இவங்க அவங்க அம்மா கருவாச்சி எல்லாமே ஒரே மாதிரி கட்ட சைஸாக தான் வரும். ஆனால் என்ன கொஞ்சம் வெயிட் ஏறும், அதான் மேட்ரு. இது இப்போ கள்ளியாடு தானே, கள்ளியாடு பள்ளையாடுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கட்ட சைஸாக தான் வரும். நம்ம 7.25 மாதம் ஆனது நம்ம அந்த கரும்பூர் மாதிரி இருந்துச்சு தெனாவட்டோட மக. அவ கொஞ்சம் தெனாவட்டு பால் இருக்கிறதுனால கொஞ்சம் அது கரும்பூர் தானே கொஞ்சம் கரெக்டாக அது 7.25 மாதம் அது நல்லா வளர்த்தி வளர்ந்துருக்கா. எனக்கு தெரிஞ்சு திசா மாதிரி வருவாங்க. கொஞ்சம் நல்லா ஆடா மாதிரி அதுக்கு ஒரு குட்டி போடும்போது நல்லா இருப்பாள். நேற்று வந்து நம்ம தெனாவட்டோட மூத்த மகன் நினைக்கிறேன், இவ தான் இவ வரட்டினா. அது போக நம்ம ஸ்கைஃபால் அவள் அழிச்சு அழிச்சு வரட்டினா பயவில்லை. என்னாண்டு தெரியலங்க, காலையிலேருந்து நம்ம கச்சா மக அப்படியே கத்திக்கிட்டே இருக்கா. எதுக்கு கத்துறேன்னு எனக்கு ஒன்றும் சரியாக புரியல. ஆனால் அசை போடுறல கொஞ்சம் நேரம் வரைக்கும். ஆனால் மேய்கிறாங்க. கோமியம் மேயும் போது கத்துறாளா என்னன்னு தெரியல. சாணிலாம் நல்லா போடுறா. ஆனால் காலையிலேருந்து கத்துனாங்க.
ஒன்றுமே புரியல. காதை தொட்டு பார்த்தேன், என்னென்னமோ நானும் பார்த்தேன். வயிறுல கழிச்சிட போகுதா, இல்லை வயிறு வலிக்குதா, இல்லை சூடுக்கு ஒன்றுக்கு இருக்க முடியாமல் ஒன்று ஒன்று இந்த சூடு மழை வந்தாலும் ஹீட்டுக்கு வரும். ஏன்னா நல்லா வெயில் அடிக்குதா, அப்படி டக்குன்னு மழை பெய்யுதா, அந்த சூடு தாங்காது. அதனால் அப்படியான்னு தெரில. ஆனால் கத்துனாங்க. இப்பயும் அதே மாதிரி மூஞ்சி வீக்கம் இல்லாமல் ஒரு மாதிரி மந்த நிலையில் இருக்கா. அப்படி இருக்கக்கூடாது. ஆனால் கத்தக்கூடாது, அது தப்புங்க. குட்டி கத்துனாலே பிரச்சனை இருக்குது. இந்த கண்ணுக்குட்டி நேற்றெல்லாம் 3 பேர் ஆடு விரட்டுச்சு. விரட்டினா ஒரே இதை விரட்டினாங்க. இப்போது ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம யார் முத முதல்ல ஆரம்பித்து ஊமிச்சி ஆரம்பித்தா. அவள் விரட்டினா ஆணி 17ன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ஒட்டச்சீலா பண்டு முருகன் பறி குதிரை இவ 18ன்னு நினைக்கிறேன். அவள் 18 கிடையாது, எட்டையாபுரம் சின்ன குதிரை அந்த மியான்றவா அவள் 18, இப்போ 19. ஆணி 17 18 19 வரிசையாக விழுந்தாங்க 3 3 பேர். இப்போ நேற்று அவையும் 3 பேர். இன்றைக்கி நம்ம தென்னாவட்டு மக, அதுக்கப்புறம் நண்டு மக, கருவாச்சி மக 3 பேர் வெட்டுறாங்க. கரெக்டாக 3 3 பேர் கரெக்டாக அந்த 3 3 வரிசையாக வெட்டுறாங்க. என்ன இவ வந்து 5 மாதம் எவ்வளோ உமச்சி இந்த இதில், அவள் 6 மாதம் வர எட்டாயிரம் குதிரை. கொஞ்சம் தலையத்தெல்லாம் கொஞ்சம் பின்னோக்கி ஒரு 10 நாள் 15 நாள் பின்னாடி போகும். 5 மாதம் அதெல்லாம் கரெக்டாக 150 நாள் சட்டு சட்டுன்னு வந்துடும். எங்கிட்ட மழை காலத்தை தாண்டிட்டோம்னா ரொம்ப பெருசுங்க. மழை கால டயத்தில் தான் யார் குட்டி போட போகிறதில்ல, அந்த குட்டியை தான் பத்திரமா நல்லா குளிரில் வைக்காமல் கனகனன்னு வைக்கணுங்க. இல்லாட்டி ரொம்ப ரொம்ப தவிக்கிறது கஷ்டம். இதில் நம்ம தெனாவட்டு தாங்க கரெக்டாக அவள் தாயாடு மாதிரியே கரெக்டாக விரட்டிடுவா. அதில் எந்த குறைபாடும் இல்லை. 40 நாள் 45 நாள் கூட விரட்டுவா. எனக்கு தெரிஞ்சு அவள் கரெக்டாக வெட்டிடுவாங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவள் பொறுமையாக விரட்டுவா. நம்ம ஸ்கைஃபால் தான் அப்படியே அழிச்சு அழிச்சு விரட்டுறா. அவள் எப்படி ஆள், இந்த பச்சை மேய்தில், அதனால் அந்த மலைக்கு அதுக்கும் குண்டக்க மண்டக்கா விழுகுது. இந்த வருஷத்தோட முதல் தண்ணியை நான் குடிக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ரொம்ப நாளாச்சு பிடிச்சி வச்சது மழை தண்ணி. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. லைட்டாக சீனி போட்டிருக்காங்க. என்கிட்ட சீனி போட்டு கொடுத்தீங்க, இனிக்குதுங்க நல்லா. மழை தண்ணியில் சோறை சாப்பாடு ஆக்கணும்னா அப்படி பூ போல இருக்கும். அப்படியே வெள்ளை வெள்ளையாக ஒயிட்டாக இருக்கும். இது மற்ற தண்ணியில் சாப்பாடு அமைச்சு பாருங்கள், கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்கும். மழை தண்ணியில் இருக்க டேஸ்ட்டு எங்கேயும் கிடைக்காது. தொடர்ந்து ஒரு 3 நாள் மழை தண்ணி குடிக்கணுமா, குடித்தா உடம்புல இருக்க அழுக்கு கொஞ்சம் குறையும்னு சொல்கிறாங்க. ஆனால் உடம்புக்கு நல்லது மழை தண்ணி. எப்பயுமே நாங்கள் இந்த மழை காலம் ஆரம்பிச்சோம்னா மழை பெஞ்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து அப்படியே அந்த கறி மழை வாயி அது இது தூசி எல்லாமே கழிஞ்சு தான் போக அரை மணி நேரம் கழிச்சு அந்த தண்ணியை பிடிப்போம். அப்படியே ஒரு பானை 2 பானை இல்லாட்டி 3 பானை வரைக்கும் பிடிச்சோம்னா கரெக்டாக ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு வச்சுக்கிடுவோம். ஏன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்க அடை மழைக்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி குடிப்போம். சில பேருக்கு சேர்ந்துச்சுன்னா டேரெக்டாகவே குடிங்க. சில பேருக்கு சேரண்டா சுடு தண்ணியை காய வச்சு அதை ஆற வச்சு குடிங்க, செம்மையாக இருக்கும். மழை தண்ணி குடித்தா அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அமேசான் காடு கூட கிடைக்காது. பார்த்துங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது குடிங்க நல்லா. எஸ். அக்காளும் தங்கச்சியும் புரட்டாசி மாதம்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் முன்னாடி ஆடு வரட்டுனா அவள் கொஞ்சம் நம்ம கருவச்சி பின்னாடி விரட்டுனா. எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் முன்னாடி குட்டி போட்டாலும் போடலாம். ஏன்னா கொஞ்சம் பைய இறக்கிட்டா பைய உள்ள 5 மாதம் தான். தாய் அடுக்கிற 5 மாதம் வந்துடும். 150 நாள். எந்த மாதம் விழுந்துச்சுன்னா எனக்கே மறந்து வச்சு ஃபோட்டோ எடுத்து பார்த்தா தான் தெரியும். ஒரு வெயிலே படுத்துக்கிருக்கா நேர்த்தி கடன் மாதிரியே. கண்ணு மையே என்ன எதுவும் சாமிக்கு எதுவும் நேர்த்தி கடன் வச்சிருக்கியா வெயிலில் படுக்கிறேன்ட்டு? ஏத்த காலங்காத்தால வெயிலில் படுத்தாலும் நல்லது.
மதிய வெயில் மண்டையா பொழந்துக்கு இருக்கு. இடியம்மன் வேறு சொல்லியிருக்காப்புல, இன்று வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும், அது போக வெயில் இன்னைக்கு 36° வருன்றாங்க. எப்படி படுத்து எப்படி வெத்தலை ஓடுறா பத்தியா? கண்ணுமையே வெள்ளையா இருக்கிறனால கொஞ்சம் வெயில் தாங்குற. பலூன் பாய்ஸ் ஊமச்சி ரசிகர் மன்றம் எங்கே கூப்பிட்டாலும் எங்கிட்டா ஓடி போயிடுறீங்க. வர வர பலூன்லாம் சேட்டை தாங்க முடியலங்க. நான் எங்கேவோ கூப்பிட்டா அந்த பக்கம் போகிறது. பலூன் கொஞ்சம் பைப்பில் நல்லா ஓட்டம் பிடிச்சிட்டா, எங்கிட்ட நண்டுக்கிட்ட கற்றுக்கிட்டா. அதானே நல்லா பெண்கள் எனக்கா காது வச்சிருக்கா பலூன் பாய்ஸு. எங்கே போன வந்த? ஆ பலூன் பாய்ஸு காது சின்னத்தில் கேட்குது, சின்னத்தில் கேட்க மாட்டேங்குது. நல்லா உனக்கும் செகிட்டு மிஷின் வாங்கி வைக்கணும். எங்கிட்ட போன வருஷம் நம்ம நடுத்தரு நண்டு ஆடு வரட்ட தெரு தெருவா ஓடுனா, ஒரு செம்பரி ஆடு அந்த மூலிக்கடாக்கு ஓடுனா, இதே இடத்துல அங்கிட்டு ஓடுனா. அது போக ஒரு வாரம் 2 நாள் கழித்து ஒரு போய் கிராஸ் ஒன்று ஆட்டுக்கு போனான். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெள்ளை கடா கூட்டிட்டு வந்தா. அதுக்கப்புறம் நம்ம பெரிய அமைச்சர் வரட்டினா கடைசியாக பெரிய அமைச்சருக்கு விழுந்துச்சு நடுத்தர் நண்டு. இந்த வருஷம் எப்படியோ நம்ம பையன் கடாக்கு விழுந்திருக்கா, நின்ட்டா எப்படியோ. அதுக்கு தான் கொஞ்சம் பெரிய கடா பிடிக்கிறது. ஏன்னா பெரிய கடான்னா கொஞ்சம் அது ஓயாமல் விரட்டிகிட்டே இருக்காது. ஒரு தடவை விழுந்தா நல்லா ரெண்டுக்கிறது வேறு. அதுவே சின்ன கடாண்டா ஓயாமல் விரட்டிக்கிட்டே தெரியும். இந்த கடா கழுத்து கயிறு வேறு அவுத்து விட்டேன். ஏன்னா நம்ம ஆடு கூட விரட்டுறேன், அங்கேயும் போக மாட்டேன் பயவில். ரொம்ப முள் போதற்குள்ளே போகிறோமா, அதனால் எங்கிட்ட சிக்கிக்கிடுவேன் ஆடு விரட்டு ஓடுறதுனால. அதான் கழட்டி விட்டேன். கயிறை கழட்டி விட்டா ஃப்ரீயாக இருக்கான் பாப்பா இவ்வளோ. இல்லாட்டி அது ஒரு போயிட்டு அது ஒரு அரை கிலோ தூக்கி சமந்துக்கிட்டே தெரியணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம மூலி பைய உள்ள மெடிக்கல் லீவில் இருக்கான். சின்ன பிள்ளைச்சிக்கு துணைக்கு கூடவே 2 பேரும் ஒன்றா இருக்காங்க, கத்தாமல் இருக்காங்க. காலில் அவனுக்கு முள் குத்துனது பையன் என்கிட்ட ஈர முள்ளுக்கு நல்லா காலை குத்த விட்டான். அதனால் அவனை வீட்டில் போட்டாச்சு. இது கால் சரியான அப்படியே மேய்ச்சலுக்கு வருவான். எல்லாரும் இவளை மறந்துருப்பீங்க நினைக்கிற குட்டியம்மா மகளை எப்படி இருக்கா? அவள் ஆடு தனியாக திருறா. அவங்க அம்மா அவனை கழட்டி விட்டா. தனியாகவே அவளாக மேய்ஞ்சு பழகிட்டாடா. அது ஆடு தனியாகவே திருறா. டெய்லி வந்தால் இந்த நல்ல அந்த கறிக்கட்டை புள்ள நல்லா இதில் குனிஞ்சிக்கிட்டு நிமிர மாட்டேன்றாங்க. இது நல்லா வளர்த்துருச்சுங்க. ஒரு நாளைக்கு வளர வயலில் திங்கிறாங்க. திரும்பி மழை பெஞ்சிருது, திருப்பி வளருது, திரும்ப தின்றுக்கிட்டே இருக்காங்க. நல்ல வெயில் அடிக்குதுங்க. எவனா ஏதாவது ஒரு நல்ல மரத்தில் பார்த்து குளு குளுன்னு படுக்க போகணும் பசங்க எல்லாத்தையும். இல்லாட்டினா வெயில் தாங்க மாட்டாங்க. மதியத்துக்கு அப்புறம் கூட மேய்ச்சிக்கலாம். கருவச்சே மாதிரி ரொம்ப இழைக்கிறான். வெயில் அடிக்கிட்டு ஒவ்வொருத்தன் தாங்க முடியலங்க. சரியான வெயில். முடியாந்துரு, சீக்கிரம் வந்துருக்க. நேராக போய் தான் முள்ளுக்குள்ளே போய் பாட்டுவோம். உள்ளே போ, எங்கிட்டாவது போய் நல்லா ஒரு நிழலை பார்த்து நல்ல சீட்டை பிடி. நான் வட்டச்சையில் வண்டு முருகன் மாதிரி குதிரை மானு ஓடுதா? மானு போயிடுச்சுன்னு நினச்சேன். மானு திருப்பியும் அங்கிட்ட அங்கே இருக்குது, போயிடுச்சு. வரி குதிரை வரி குதிரை பார்க்குறேன். என்ன நம்மளை விட வளர்த்தியாகவும் ஹைட்டாகவும் இருக்காங்க, வேகமாக ஓடுறாங்களே. குடுக்குன்னு ஓடி போச்சு. எல்லாம் புள்ளி மானு வேறு. மானுகளுக்கு போகிறக்க வழி எதுவுமே இல்லை. அங்கிட்ட ஒரு பெரிய ஊர்னு இருக்காங்க தனியாக குடிக்க. எங்கிட்டே மேய்ச்சல்லே கிடக்கு. அது மலைக்கு போக முடியல போல. ஏன் தெரில, பட்டுக்குச்சா வழி தெரியாமல் போச்சான்னு தெரில. வரி குதிரை இந்தா எப்படி ஓடிச்சு, கொம்புலாம் மொட்டை மொட்டையாக முளைச்சு முளைச்சு தவி ஓடிச்சு. வரி குதிரை பார்க்குறா, ஹே ஹவாரியும் சொல்கிறக்குள்ளே ஓடி போச்சு குடு. இந்த நாட்டுக்கருவில மரத்தோட நிழல் தான் நல்லா குளு குளுன்னு இருக்குது. இங்கே தான் பசங்க எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க விடணும். மேகங்கள் வேறு சூழ்ந்து கொண்டே வந்து கொண்டு இருக்கின்றனர். அதனால் நம்ம நேராக போய் ரொம்ப நாளாச்சு இந்த ஊர்னி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். 9 வருஷம் கழிச்சு ஒரு ஊர்னி பக்கம் வந்தே இல்லை. அந்த ஊர்னி பக்கம் தான் நீங்கள் போய் தண்ணி விடணும் போய். ஏன்னா வெயில் அடிக்கிற போது தான் நல்லா தாக எடுக்கும். தண்ணிக்கு விட்டால் தான் கொஞ்சம் கொஞ்சம் பயவலைக்கு நல்லா பச்சை கிச்சை நல்லா மேய்வாங்க. அங்கே கிட்ட போய் பார்ப்போம். தண்ணி அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் என்ன கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு நல்லா மேட்டில் கொடி கிடி வளர்ந்துருக்கு. இவங்க எவனும் வரமாட்டாங்க. பா பா இந்தா இந்தா நம்ப மாட்றாங்க. தண்ணிக்கு விட மாட்டேன், எங்கேயோ வர நினைக்கிறாங்க. அட நடந்து வாங்கடா, நம்பி வர நடக்க மாட்றாங்க. வாடா, அவ ஒருத்தி வர ஸ்கைப்பால் மக. ஓடி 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 வேமா ஓடியா ஓடியா வாடா போடா. வரி வரி குதிரமானே தண்ணி தான் இருக்குடா. ஊற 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 போங்க போய் தண்ணியாக குடிங்க. ஓடு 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 போ. தண்ணி குடிக்கிறாள் குடி. மேட்லேயும் புல்லு கிடக்கு, அதனால் போங்க நல்லா தண்ணியாக பாரு. ஓடு ஓடுங்க. கிட்டத்தட்ட எத்தனை நாள் கழிச்சு நம்ம வர்றோம்னு தெரில. என்ன தெரிஞ்சு ஒரு 3 மாதம் 4 மாதம் இருக்கும். அங்கிட்டு போகாதா, இங்கிட்டு வா. டைனோசர்ஸு ஐ இந்தா பாரு. ஏட்டிக்க முடியாத பொண்ணு வந்தால் தண்ணி குடிச்சோம் போகணும். பருத்தி காடு இருக்குது, சம்பவம் பண்ணுறதெல்லாம் இருக்காங்கப்பா. உள்ளே பாஞ்சாயினா பாஞ்சிருவாங்க. புட்டு பச்சையை தவிர இன்னும் போகிறாங்க. வர்றேன் நான் வர்றேன், எங்கேயே நிற்கல. எங்கே தண்ணி குடிக்க வந்தா எங்கே நிற்கிறீங்க? ஆ எங்கே வந்தா? ஏ நெத்தி போட்டு பொழுன்னு. ஐ எங்கே வந்தா எங்கே வந்துக்கிற வா. தண்ணி குடிக்க வந்தா எங்கே வரேன்? இறங்கல சு சு இறங்கல ஓடு சு சு ஓடு ஓடு ஓடு. வந்தால் தண்ணியை குடிச்சோன்னு சட்டு புட்டுன்னு கிடத்த காலி ஒன்று போன மாட்டிருக்காம ஓடு. ஊர்னிக்கு தெற்கு பக்கமும் பருத்தி இருக்குது, வடக்கு பக்கமும் பருத்தி இருக்குது. மேற்கு கிழக்கு பக்கம் வந்து பாதை, மேற்கு பக்கம் வந்து வயக்காடு. அதனால நம்ம மேற்கு பக்கத்துலேயே நல்லா மேய்க்கலாம். ஒரு வட்டம் போடுறாங்க இவர். என்னமோ தண்ணி வர அதை தொட்டு அழுக்கு தண்ணி, ஆஹா அந்த பக்கம் உப்பு தண்ணி, இது நல்ல தண்ணி. அப்படியே யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க இவர். இதை குடித்தா அதை குடிப்போமான்ட்டு 3 மாதமா 4 மாதமான்னு தெரிலங்க. ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஊர்னி பக்கம் வரோம். அதிகமாக அந்த ஊர்னி பக்கமே நான் அதிகமாக வரவே மாட்டேன். எப்பயுமே நம்ம அங்கனே அந்த இடத்துல தண்ணி குடிக்க வர்றது, எப்பயாச்சும் ஒரு நாள் வர்றது. ஏய் அங்கிட்டு போகாதீங்க, இங்கிட்டே வாங்க. இப்படியே மேலே ஏறி பார்த்தோம்னா தெரியும் அந்த பக்கம் என்ன இருக்குன்ட்டு. நல்லா அந்த பக்கம் பால் புல் கிடக்குங்க, மனசார புல். அத்தனை தான் பருத்தி காடு விட்டு இந்த அங்கே மட்டும்தான் இருக்குது. இறங்கிட்டாங்க பார்த்தியா? அதுக்கு தான் முன்னாடி வர்றது. எப்படி ஆள் நண்டு நடுத்தெரு நண்டு எங்கே வந்திருக்கா? இந்த நெட்டு வரைக்கும் சும்மா மேய்க்கலாம். இருந்தாலும் எதுக்கு நமக்கு இந்த பருத்தி காடு அழியும் போது அன்றைக்கி வந்து மேய்க்கலாங்க. அதுவும் இன்னும் ஒரு மந்த் ஆகும். அது வரைக்கும் நமக்கு புல் இந்த பக்கம் நல்லா எக்கத்த புல்லாமல் இருக்குது. ஏய் நண்டே தவறு நம்மட்டு புல்லை விட்டு எங்கே வர அவரு அவ்வளோ திருத்தவே முடியாது. பா நிலை. வெயில் காலத்தில் இந்த கிணத்து தண்ணியை ஒரு தடவை நான் குடிச்சு பார்த்தேன், செம்மையாக இருந்துச்சுங்க. சரியான டேஸ்ட்டு. ஏன்னா இது கம்மாய்க்கு தள்ளி இருக்கா, அதனால நல்லா சூப்பர் தண்ணிங்க. உப்பு தண்ணி இல்லாமல் இருக்குது. இறங்கிட்டாங்க சொல்லி முடியும் வாய அப்படியே இந்த பரிச்சையில் இறங்குறதானே வேலை. ஹை பழுனே நீ நல்லா அப்படியே நடிக்கிற. அரிசிக்குள்ளே கிடக்குங்க. ஆகா எனக்கு அது ஒரு நாள் நம்ம அந்த காடு அழியும் போது விட்டுக்கலாம். ஓடு ஓடு, அது வரைக்கும் இருக்கிற ரெஸ்ட் எடுத்து ஓடு. விட்டு அரிசிக்குள்ளே இருக்குது. நம்ம சின்ன குடிக்கிற பெடிக்கி காலையில் வந்து கொடுத்தா நல்லாயிருக்கும். இதான் அந்த கிணறு. உய் யாரு கிட்ட வா, இதர போக, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. ஏய் எங்கே ரெண்டு எட்டி பார்க்குற வச்சியா சேட்டை கொழுப்பு. ஐய் எல்லாம் பயப்பட மாட்டாங்க. ஒரு கல்லை தூக்கி போட்டால் தான் பயப்படுவாங்க. அத்தே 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 பயப்பட மாட்டா அத்தியா ஓடுங்க. இவ்வளோ தூரம் வந்திருக்குமே நண்டு மேயிறமே என்ன கிடையாதுங்க. நண்டு ஏன் இப்படி இருக்காண்டே தெரிலங்க. இப்படி பச்சை இருக்குது. இந்த ஆளை கெடா கூட முட்டி போட்டு தின்றியா? அவளுக்கு மட்டும் நல்ல கொலையா எங்கிட்டோ நல்லா ஓடி பழகிட்டா. அது ரொம்ப ரொம்ப ஆபத்து. எல்லாரும் மட்டும் ஓடி பழகிச்சுன்னா போச்சு. அதே பழக்கத்தை பிள்ளைகள்லாம் எல்லாம் வரும். சீக்கிரம் அவளுக்கு கால் கட்டை போடணும், இல்லாட்டி கால் கட்டு போடணும். கட்டை இல்லாட்டி கட்டு ரெண்டுக்குள்ளே போடணும். இப்படி போட்டால் தான் அடங்குவா. ரொம்ப ஓடுறா. அவள் ஓடுறான்னு பழலும் ஓடிக்கிருக்கா. ரெண்டு பேத்துக்கும் பாரு கட்டம் போடுறோம் இல்லாட்டி பார்த்தீங்களா. மேஞ்சா மேய்வேன், இல்லாட்டி நான் மேய மாட்டேன். என் போக்குள்ள தான் மேய்வேன், இல்லாட்டி நான் ரெண்டுக்கு ரெண்டு போயிட்டு நான் விட்டு ஸ்கை பால் டைனோசர் சேர்த்துக்கிட்டாங்க. கருவாச்சி நண்டு எப்படி டீமெல்லாம் நல்லா பெரிய டீமாக தான் சேர்த்துருக்காங்கப்பா. விட்டா அதில் நல்லா மேய்வேன், இல்லாட்டி நான் பட்டினியாக கிடப்பேன்றாங்க. நல்லா மேய்ஞ்சு பழகிட்டாங்க பச்சை. அதனால் அந்த சேட்டை கொழுப்பு வேற ஒன்றும் கிடையாது. என்ன ஸ்கைப்பாலே நண்டு, ஏன் இந்த புல் உங்களுக்கு பிடிக்கவில்லையா? ஆ வாங்க டைனோசரை நீ கூட சேர்ந்துக்கிட்டு நல்லா நல்லா சேருங்க சேருங்க வாங்க. இந்த அடமழை ஆரம்பிக்க இந்த 3 மாதம் இருக்குது. உங்களுக்கு டெய்லி பிரியாணியாக ஆக்கி போடுறேன் வாங்க. எப்படி வந்து ரெண்டுக்கிட்டாங்க இந்த புல்லு இவங்களுக்கு இறங்கலை. வாங்கடி இந்த 3 மாதங்களுக்கு உங்களுக்கு காஞ்ச புல்லு தாண்டி லாக்கி. நான் இந்த புல்லு மாட்டேன்றாங்க பார்த்தியா. இதை விட அவங்களுக்கு நல்ல புல்லு வேணுன்றாங்க. எங்கே போக நல்லா அரிசி கொலையாக இருக்குங்க. முட்டி போட்டு ஒரு ஒரு கொலையாக தின்றாலும் கூட ஏதோ அரை வரணும்போ அப்படியே வேணான்றாங்க. நல்லா மேய்ங்க எங்கிட்ட உள்ள தண்ணிக்குள்ளேருந்து தவிராதீங்க. நீ வாட்டுக்கு மலிச்சு நீச்சல் அடிக்கிறேன்ட்டு ஒழுக்கமாக மேய்கிறாங்க. அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. ஷோபா என்ன சுத்த விட்றாங்க இவங்க, திருந்த மாட்டாங்க. வா வா நீ ஓடிய ஓட எல்லாம் ஒன்றும் சாப்பிட. மறுபடியும் ஊர்னிக்குள்ளே போயிட்டாங்க. தண்ணி குடிக்கிறாங்களா? தானே பார்த்தேன், குடிக்காதீங்க குடிக்கிறாங்க. அப்பயே குடிக்க வேண்டியதானே. இந்த மேயிறதெல்லாம் விட்டுட்டு ஓடுறாங்க. நில்லுங்க நில்லுங்க, நீ நல்லா வெத்தலை ஓடுறி ஸ்கைபாலே. நீ பரம்பரையில் அப்படித்தான் இருக்காங்க. இப்போ எங்கே வரீங்க? இப்போ தான்டா அங்கிட்டு போயிட்டு வந்தீங்க, திருப்பி அங்கே தான்டா வரீங்க. என்னடா போக வர அந்த போயிட்டாமிட்டா எங்கெங்கேயோ சுற்றுறாங்கப்பா. இந்த ஊர்நிலை எனக்கு தெரிஞ்சு எப்பயுமே தண்ணி இருக்கும், வெயில் காலத்தில் இருக்கும். உள்ளே கொஞ்சம் பாறை இருக்குது, அந்த பாறை வரைக்கும் தண்ணி நிற்குங்க. இதை விட்டால் நேரம் நம்ம கம்மாய்க்கு போகணும். கம்மாய் எங்கே கம்மாய் போகலாட்டினா கிட்டத்தட்ட பக்கத்தூர் கம்மாய் போகணும். ரெண்டுமே கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வெயில் காலத்தில் இந்த ஊர்நிலை எப்பயுமே தண்ணிக்கு பஞ்சமே கிடையாது. தண்ணியை காலை கழுவிட்டு போகணும். தண்ணி சூடாக இருக்கான்னு பார்ப்போமா. தண்ணி என்ன தண்ணி சூடாக இருக்குந்தா. இதுலேருந்து பாறையிலேருந்து ஆழம் நல்லா ஆழம். அங்கிட்டு போனால் நடு மத்தியில் ஒரு சின்ன ஆழம் இருக்குது. ஆகா தண்ணி தீயா சொல்லுங்க. ஆகா தனியாக தான். அதான் பசங்க அங்கிட்டு சுற்றி அங்கிட்டு சுற்றி அங்கிட்டு சுற்றி குடிச்சாங்க. இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதாவது நம்ம ஊமச்சி பழையபடி பார்க்கலாம் தெரியும். அந்த குட்டி போட்டிருப்பாள், அந்த 2 குட்டி, ஒரு கடா குட்டி புருவ குட்டி அந்த நிற்கிறாளா அந்த குட்டியும் இன்னொரு ஒரு கடா குட்டி இருக்கும். ரெண்டுமே இந்த இடத்துல குட்டி போட்டால் நல்லா வெயில் காலத்தில் மதிய டயத்தில் இதே டயத்தில் ஒரு 2 மணி போல் தான் டப்பு டப்புன்னு கீழே போட்டா. அந்த வீடியோ கூட பார்த்துருப்பீங்க. அங்கன்னு ஒரு குட்டியை போட்டா, அதை போய் இருக்குன்னு சொல்லி டப்புன்னு இங்கே ஒரு குட்டியை போட்டிருந்தா. ஒரு 2 குட்டி தூக்கி இங்கனே போட்டு 2 மணிக்காக போட்டேன். எதுவுமே ஆகலை. என்னைய போட்டு அப்போ வெயில் சரியான வெயில், இதெல்லாம் ஒரு வெயில், அதை விட்டு மோசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மா வர சொல்லி அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயாச்சு. இதே டயத்தில் தாங்க ஒரு 3 மணி டயத்தில். அப்போ பருத்தி காடு அப்போ கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இப்போ வளர்ந்து அழிய போகிற ஸ்டேஜில் ஏறி ரொம்ப மாறிடுச்சு. ஏன் ஆத்தே வெக்கத்தை கெடுத்து விட்டாங்களே. நம்மளோட ஸ்கைப்பாலோட இந்த கண்ணுமை மாதிரி ஒத்த போட்டு வச்சிருப்பாள், அவ்வளோ ஆடு வரட்டிட்டாங்க. இப்போ மதியத்துலேருந்தா ஐயோல கச்சாமாங்க அப்படியே கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி தனியாக கொடுக்க வந்துட்டேன். இன்னும் நம்ம கெட்டா பையன் பார்க்கலாம் தான் இருக்கான், சுற்றி வருவான். பார்த்தேன் நான் அவ்வளோதான் விட மாட்டேன். நீ டேய் கச்சாமனே ஓடி போயிடுறா வந்தானே அவ்வளோதான். பையன் பார்த்துட்டாங்க, ரெண்டு பேத்துக்கு சண்டை. அவன் நினைக்கிறான் நான் கரெக்ட் பண்ணி வச்சிருந்தேன்டா, ஏன்டா இந்த வயவுல கெட்டா கிட்ட வந்தானே விட மாட்டேன். ஓடிட்டான் பாரு, விட்டு விட்டு பார்த்துக்கலாம். தள்ளி போகிறா முட்டு போட்டான்டா. மோசமான வகுத்துலேயே முட்டுறாங்க. மூலி பையனா மோசமாக நெஞ்சிலே முட்டிக்கிட்டான். அதுதான் கொம்பு கொம்பு இருக்கா பார்த்துக்கிறணும். ஆட்டுக்கு விழுந்துருச்சுங்க. விழுந்தா ஒரே இடத்துல விடுறாங்க. இன்றைக்கி 4 குட்டி விழுந்துருச்சுங்க. விழுந்தா ஒரே இடத்துல குட்டி போட்டால் ஒரே மாதிரி தான் போடுவாங்க. என்கிட்ட மழை காலத்துக்கா என்ன தெரியல, மழை காலத்துக்கு தவிச்சிருங்க. என்னை கேட்டால் அப்படித்தான். ஓடி போடுறா கச்சாமானே முட்டை போகிறான்டா உடனே. ஓடியா ஓடியா இந்தா இந்தா யார் முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு நாட்டுக்கருவேப்பிலை நெத்து கொடுப்பேன். அதுவும் நல்ல பச்சை இலை நெத்து வேணுமா வாங்கிக்க. இந்தா இந்தா திரிசா வேணுமா? இந்த நம்ம பையன் உள்ள அங்கே வாய் அங்கே வாய் சங்க வாய். ஏ இங்கே வர்றி பார்க்க மாட்டியா கேட்டா. இந்தா திரிசா நீ தான் மொதல் வர. ஆனால் சில நேரத்தில் காது கேட்குது உனக்கு காது. இந்தா திரிசா ஏய் இங்கே வரு. ஆ நெத்து இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி இந்தா ஆறுக்கு இந்தா ரெண்டாக பிச்சு கொடுக்குறேன். குட்டியம்மா கொண்டு இந்தா குட்டியம்மா இந்தா குட்டியம்மா இந்தா நெத்து அப்படி தின்றி. இந்தா ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லி ஏ ரெட்டை சொல்லி இதை தின்னு. ஆ அப்படி தின்னு நல்லா தின்னு அப்படி தின்னு. இங்கே பாருங்க நம்ம ரெட்டை சொல்லி தின்றது வேலி மசாலுங்க. வேலி மசாலா எப்படியும் எங்கிட்ட ஒரு விதை விதை முளைச்சிருக்கோம் போல். நம்ம தோட்டத்தில் அதை கொஞ்சம் வச்சுருக்கோம். எங்கிட்ட வேலி மசாலா வளர்ந்துருக்குங்க, அதிசயமாக இருக்குது. அம்மாக்குள்ளே வேலி மசாலா எங்கிட்ட நட்டுருக்காங்கப்பா. நல்லா தின்னுங்க தின்றி ரெட்டை சொல்லி. மழையை பார்த்தீங்களா இறங்கிருச்சு நேரம் இந்த மூலையில் இறங்கிருச்சு. மறுபக்கம் வந்தால் வரலாம் சொல்ல முடியாது, காற்றடிக்காமல் இருக்குது. எப்போ வேண்டாம் வரலாம். நம்ம கூட இன்னொரு ஆடு நம்ம ஊருக்கார ஆடு ஒன்றா சேர்ந்து மேய்ஞ்சிக்கிருக்காங்கட்டு எல்லோரும் முழுக்குள்ளே இருக்காங்க. அப்படியே கொண்டு போய் வெளியேற்றி நேராக கொண்டு போயிடணும் பாதைக்கிட்ட. எத்த தண்ணி பாம்பு அட்டிக்கிருக்கு. இந்த எவ்வளோ தலை தூக்கிங்கிறாரு. ஏய் ஆத்தே ஓடி போச்சு. சின்ன மசம் தான் தான் நிற்கிது. அந்த சின்ன மசம் இந்தா வருது வருது பம்புது. என்னை பார்த்து நின்றுக்குச்சு. சரியான பாம்பு, நல்ல பாம்பு நல்ல பாம்பு. அந்த அந்த எத்த தட்டி பாம்புனே சார பாம்பான்னு தெரில. சார தான் போயிடுச்சு. அது அது ஓடி போச்சு. என்னை பார்த்துட்டு இதுதான் இது இங்கே நிற்கிது. தான் நிற்கிது நிற்கிது நிற்கிது. இந்தா ஆ ஒன்றே ஒரே ஒரு பாம்பு. அந்த போகுதுண்ணா போகுதுண்ணே போயிடுச்சு. சரியான பாம்பு. இந்தா உள்ளே தானே இருக்குது. உள்ளே தான் அந்த முள்ளுக்குள்ளே எட்டி பார்க்குது. அந்த நிற்கிது உள்ள ஓரத்தில். பயவுள்ள எத்த தட்டி மொசலை பிடிக்குது. ஏ ஆத்தே அதுக்கு ஆமாண்ணே. இந்தா அந்த மொசை இந்தா அதில் இருக்குனே. இந்த பக்கம் அப்படியே வாங்கினே அந்த குட்டி மொசை. இந்தா போதுனே இது பாம்பு தான் போயிடுச்சு. மொசை இந்தா இந்த முள்ளுக்குள்ளே இருக்குனே அப்படியே வாங்க. இந்தா இதுக்குள்ளே தான் போய் நின்றுக்குச்சு. சரியான ஆனால் சார பாம்பு நல்லா தெரியுது. எங்கிட்டு போச்சுன்னு தெரியல. எஸ்கேப் ஆயிடுச்சா? இதுக்குள்ளே தான் இருக்குது. அது சின்ன மோசம் தப்பிச்சு ஓடி போச்சு. அது நல்லா குதிச்சு குதிச்சு ஓடு. அது ஆனால் விரட்டிச்சுனே. இந்தா உள்ள இருக்குது பம்பிக்கிற உள்ள என்னது உள்ள சின்ன மசானா ரொம்ப பெரிய இல்லை, இப்போ தான் பிறந்து கொஞ்ச நாள் இருக்கும் போல். ஆனால் குச்சி குச்சி பார்த்து ஓடி போச்சு. ஓரவா இந்த பாம்பு ஏதோ இதுக்குள்ளே நல்லா சுருண்டுக்குச்சு. நல்லா தூருக்குள்ளே எங்கன்னா நல்லா புத்து கணக்காக இருக்கும் போல சுருண்டுக்குச்சு. கொஞ்சம் விட்டா அந்த மொசக்குட்டி இன்றைக்கி அந்த ஸ்னேக் பாப்புக்கு நைட்டு டின்னருக்கு ஆகிருக்கும். நல்லா வள தப்பிச்சு ஓடி போச்சு. பய உள்ள பசங்க வெளியே இருந்தாங்க. திருப்பி எங்கிட்டு முள்ளுக்குள்ளே இழுத்துக்கு வந்துட்டாங்க பையன். இன்னும் நல்லா அவங்களுக்கு வெயில் அடிக்க வெயில் அடிக்க இங்கிட்ட அங்கிட்டு சுற்றிக்கிட்டே திரிறாங்க. இன்றைக்கி எப்படியும் 6 மணிக்கு ஆக்கிடுவாங்க. சரி நண்பா, இந்த படி இதோட நான் பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காதவங்க விட்டுங்க, ஒரு லைக்காக போட்டு விட்ருங்க. இவ்வளோ காலையில் ஆடு வெட்ட அனுப்பிச்சுவேன், இன்னும் வெட்டிக்கிட்டே இருக்கேன், இன்றைக்கி நிற்க மாட்டேன். சரி, இதே மாதிரி புது விலை பெரிய விலை சந்திப்போமா? பாய், வரட்டா.